எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் பெப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே பொதுவான பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களோட ஜாதகம், இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர, சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், இல்லை மாத பலன்கள், வார பலன்கள், ஆண்டு பலன்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்தான். அதனால் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய சனின்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்து நமக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி யாரும் எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டாம். சில விஷயங்கள் நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்னு எதுவும் கவலைப்படவும் வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உங்களை ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ஏன்னா அந்த வருடத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு கேது பயிற்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த பலன்கள் பார்க்குறதா இருந்தாலும் உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்கள். நீங்களாக ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு பார்க்கும்போது சில நல்ல விஷயங்களும் இருக்குதான். நெகட்டிவாக சொல்கிறது அப்படின்னாலும் கொஞ்சம் விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். பொது பலன்களில் தாங்க. அதனால் இந்த பலன்லாம் கேட்டுட்டு யாரும் தயவுசெய்து கவலைகள் பட வேண்டாம். நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா பண விஷயங்களில் சொல்லலாம். உங்களுக்கு பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான். அதுலேயும் சில பேருக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே கடன் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா ஒரு வேளை உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடச்சி அந்த கடன் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் முடிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் எதிர்பார்க்காத பணவரவு அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வேலை வாய்ப்பு விஷயங்களில் சொல்லலாம். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லலாம். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள், இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பழைய சேலரி பெண்டிங் இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். எல்லாத்துக்குமே உங்களோட ஜாதகமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லலாம்னா இந்த வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள், வெளி மாநிலங்கள் சம்மந்தமான விஷயங்களை சொல்லலாம். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ வெளிநாடுகளுக்கோ இல்லை வெளி மாநிலங்களுக்கோ வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலை சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாணவ மாணவிகள் உங்களுக்கும் கொஞ்சம் அந்த படிப்பு விஷயங்களை பொறுத்த வரையும், அதாவது வெளிநாடு போயிட்டு இல்லை வெளி மாநிலங்கள் போயிட்டு படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க பாருங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும்னு சொல்லலாம். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு தொழில் வகையிலையும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக தான் இருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லலாங்க. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அதுலேயும் தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு, ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்களுக்கெல்லாம் வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு வேறு இடத்துக்கு வேலைக்கு போகிறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையும் அனுசரித்து போய்க்கோங்க, அதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் அது அம்மாவாக இருக்கட்டும் இல்லை அப்பாவாக இருக்கட்டும், கணவன் மனைவி எல்லார்கிட்டையுமே விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கோங்க, அதான் பெட்ரு உங்களுக்கு. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா அந்த கணவன் மனைவி உறவில், ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில மனஸ்தாபங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். விருச்சிகம் சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா முன்கோபம் அப்படின்றது நிறையவே இருக்கும். கோவத்தில் எதையாவது பண்ணிடாதீங்க, எதையாவது செஞ்சிடாதீங்க. கோவத்தில் எதையாவது பேசிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. அது வீடாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள் உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே தான் சொல்கிறேன் நான்.
உங்களோட குழந்தைங்க இருக்காங்க பாருங்கள், குழந்தைங்களுக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது பார்த்தோம்னா கொஞ்சம் ரெண்டு பேர்த்துக்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி தான். குழந்தைங்கள புரிஞ்சுக்க முடியலையே, சொல்கிறத கேட்க மாட்றாங்களே அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன வருத்தங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்த தான் செய்யும். எந்த விதத்துலையும் உங்களோட கோபம் அப்படின்றதெல்லாம் வந்து அந்த கோபமாக இருக்கட்டும், வெறுப்பாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து குழந்தைங்கள்ட்ட காட்டிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட குழந்தைங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எந்தாவது தவறுகள் பண்ணுறாங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல சொல்லி புரிய வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே ஒருத்தர் கேட்டிருந்தார், இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு சுபகாரியங்கள்லாம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, திருமணம் நடக்காதாங்க அப்படின்னு. அதாவது ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், இல்லை ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், பொது பலன்கள் தான் இது எல்லாமே. ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தரோட ஜாதகமில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க தசாபுத்தி அப்படின்றது அவருக்கு திருமணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அவருக்கு கோல்சாரத்தில் கிரகநிலைகள் வந்து சரியில்லை அப்படின்னா, இந்த கோல்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள்ன்றது கொஞ்சம் தடங்கள் அப்படின்றத ஏற்படுத்தும் தான், அதை இல்லைன்னாலாம் மறுக்க முடியாது. அதுக்காக அவருக்கு திருமணமே நடக்காது அப்படின்லாம் கிடையாது. கண்டிப்பாக அவருக்கு திருமணம் நடந்துடும், தடைகளுக்கு பின்னர் திருமணம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கும் சொல்ல முடியும். இப்போ குழந்தை பாக்கியம் அப்படின்னு இருக்குது அப்படின்னா உங்களோட ஜாதகமில் இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்திகள் தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம்ன்றது கிடைக்கும். சின்ன சின்ன தடங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும் இருக்க அந்த கோல்சார கிரக கிரகநிலைகள்ன்றது அவ்வளோதான். அதனால் நீங்கள் அதெல்லாம் கேட்டுட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள் ஜாதகம் தான் முடிவு பண்ணும். இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடம், நண்பர்கள், உறவினர்கள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்தும். முன்கோபம்ன்றதை அதிகமாகவே ஏற்படுத்துங்க. சிம்பிளாக சொல்லணுன்னா எல்லாரையும் அனுசரித்து வாழ்ந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது தான்.
மனதளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு குழப்பம்ன்றதை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்கனாலும் ஒரு தடவைக்கு நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. ஏன்னா அந்த விருச்சிகம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே அவசர புத்தி அதிகமாக இருக்கும். எதையும் யோசிக்காமல் பண்ணிடுறது, பிரச்சனையெல்லாம் வந்ததுக்கப்புறம் உட்காந்து புலம்ப வேண்டியது, அந்த மாதிரி ஒரு இதில் அமைப்பில் தான் கொண்டு வரும் உங்களை. அதனால் எல்லா முடிவுகளையும் யோசனை பண்ணிவிடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கனாலும் சரி, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. அது கொஞ்சம் நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். எல்லா விஷயங்களையுமே பண்ணுறதுக்கு முன்னால் உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஜாதகம் நல்லா இருந்தது, இப்போ ஒருத்தர் சொந்த தொழில் ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஜாதகம் நல்லபடியாக இருக்குது, தசாபுத்தி நல்லபடியாக இருக்குன்னா சந்தோஷமாக ஆரம்பிச்சுக்கோங்க, அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஓரளவுக்கு கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது தாங்க. வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் தவிர்த்துக்கலாம் தான். ஏன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படுத்தும் தான். கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகளை ஏற்படுத்துறது. அதே மாதிரி தான் உடல் நலம். உடல் நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்துலையும் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க. தேவையில்லாத கவலைகள்லாம் கொண்டு போய் மனசில் கொட்டிக்கிட்டு இருக்காதீங்க. மனசை எப்பயும் நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு பெப்ரவரி மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம் தான். சில விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த மாதத்தில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா திருமணத்தை சொல்லலாங்க. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு காதல் திருமணம் தான் நடந்திருக்கும். உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த காதல் சம்மந்தமாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துறது, ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் குறையிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதே மாதிரி தான் புதுசாக வந்து காதல் அனுபவங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. விருச்சிகம்க்கு காதல்லாம் வந்து நம்ம சொ சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த விருச்சிகம்ல பிறந்திருக்கவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே இவங்கள மாதிரிலாம் வந்து யாரும் அந்த காதல் விஷயங்கள்லாம் இருக்க முடியாதுங்க. ஓப்பனாக சொல்லணுன்னா நான் கொஞ்சம் ப மறைமுகமாக சொல்லி முடிச்சிட்றேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு முதல் காதல் திருமணத்தில் போய் முடிஞ்சிருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். சில பேருக்கு ஜாதகம் அந்த மாதிரி அமைஞ்சு வேணால் முடிச்சிருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த முதல் காதல் அப்படின்றது ஒரு தோல்வியை கொடுத்து அடுத்த காதலை தான் வந்து திருமணம் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிருக்கோம். சில பேருக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு காதல் முறிவு ஏற்பட்டு மூணாவது காதல் கொண்டு போய் திருமணமாக முடிஞ்சு முடிச்சு கொடுத்துருக்கா அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த ஒரு ரெண்டு மூணு காதல் முறிவுகள் ஏற்பட்டவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல் காதலோட நினைவுகள் அப்படின்றதெல்லாம் தேதி முதற்கொண்டு எல்லாமே வந்து கரெக்டாக சொல்லுவாங்க, பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த காதல் விஷயம்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி அப்படின்றது ரொம்பவே அந்த அந்த ஒரு இனிமையான நிகழ்வுகள் அப்படின்றதெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா. என்னங்க காதல் திருமணம் மட்டும்தான் நடக்குமா, வேறு நிச்சயிக்கப்பட்ட திருமணம்லாம் நடக்காதா அப்படின்லாம் யாரும் கவலைப்பட வேண்டாம். உங்களோட ஜாதகமில் இப்போ திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களையும் சில பேருக்கு நல்ல வரனாக அமைஞ்சு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தும். அடுத்தபடியாக சொல்லலாம்னா வேலை வாய்ப்பு, ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்களுக்கு சொல்லலாம். இப்போ வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நல்ல விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் உங்களோட ஜாதகம் அப்படின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுன்னா நீங்கள் விரும்பக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருக்க பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதுங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான ஆசைகள்லாம் சில பேருக்கு நிறைவேற்றி கொடுக்கும். ஏன்னா அந்த விருச்சிகம்லாம் வந்து பயணங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான விருப்பம் இருக்கவங்க.
கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து வாழ பழகிக்கோங்க. பண விஷயங்கள்லையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஒரே விஷயம்தான், கிடைக்கிற பணத்தை சேர்த்து வைக்கணும். அது விருச்சிகத்தால் பணத்தை சேர்த்து வைக்கிறது அப்படின்றது ஒரு முடியாத விஷயம். இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், புரிஞ்சுதுங்களா? ஏன்னா கிடைக்கிற பணம்லாம் வந்து செலவாகி போயிடுது செலவாகி போயிடுதுன்னே வந்து சொல்லிக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? நான் கொஞ்சமாவது முயற்சியும் எடுக்கணும்ல. அதிகமாக வேண்டாம், ஆயிரரூபா செலவாகுது அப்படின்னா அதில் ஒரு பத்து ரூபாயாவது சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்களேன். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம்ன்றது கொஞ்சம் நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. மாணவ மாணவிகள் உங்களுக்கும் நல்ல விதமாக தான் இருக்குது. படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சனி பெயர்ச்சியிலையும் நல்லபடியாக இருக்கணும்னு தான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நீங்களும் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கணும், புரியுதுங்களா? அப்போ விருச்சிகமுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் எதுவுமே நெகட்டிவாக கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீடு அப்படின்ற மாதிரிலாம் வேண்டாங்க. ஏன்னா நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். உடல் நலம் அடுத்து சொல்லணுன்னா உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, வீட்லையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்குமே உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்துறது, அப்பாவுக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஸோ உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை தான். வேறு அந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பெட்டராக அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இந்த பிப்ரவரி மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்க கிரக நிலைகள் அப்படின்றது கொஞ்சம் புதுவிதமான அனுபவங்கள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நிறையவே கொடுக்கும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும்.
மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது எப்படி நீங்கள் வாழ போகிறீங்க இந்த ஒரு மாதத்தை அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.